இனிய காலை வணக்கங்க. வாழ்க வளமுடன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து மறுமண ஜாதகங்க. அதாவது தம்பி பேர் விஜயகுமார், 2/12/1985. தம்பி வந்து BBA PhD முடிச்சிருக்காப்படி. அதாவது வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி மேனேஜராக சேலத்தில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்படி. அப்பா பேர் தங்கராஜ். இவர் வந்து பார்த்திங்கன்னா பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருக்காரு. இவரை மொத்தம் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா 3 பேர். திருமணமானவர்கள் வந்து 2 பேர். இவங்களோட பூர்வீகம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் தான். குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா வட்டூர் கம்பத்தார் ஐயன், திருச்செங்கோட்டில் இருக்குங்க இவங்களோட குலதெய்வம். இது வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்ப்பு எனி டிகிரி, சொந்த வீடு இருக்குது. இவங்களுக்கு நட்சத்திரம் பூசம், ராசி வந்து பார்த்திங்கன்னா கடகம், லக்கணம் வந்து சிம்மங்க. அதாவது இவங்களுக்கு வந்து ஒய்ஃப் வந்து இறந்துட்டாங்க. 11 7 வயசில் வந்து குழந்தை இருக்குது. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாதி தடை இல்லைங்கிறாங்க. நாடார் கிடைச்சா ரொம்ப சந்தோஷம். SC ST தவிர்த்து இருந்தால் ஓகே அப்படிங்கிறாங்க. லக்கணம் சிம்ம லக்கணங்க. இவங்களுக்கு 2 பெண் குழந்தை இருக்கிறனால ஓரளவுக்கு குழந்தை இருந்தாலும் ஓகே தாங்க. 1988. அதனால் நீங்கள் 88க்கு மேலே இருக்கிற 89, 90 இப்படி இருக்கிற டைவர்ஸ் ஆனதோ இல்லை விவாகரத்து வாங்கினதோ இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். பையன் நல்லா இருக்கா அப்படிங்க. இப்போ இவங்களுக்கு தோசைன்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் செவ்வாய் வந்து 2ல் இருக்குங்க, பரிகாரத்தில் தான் இருக்குது. இவங்க வந்து சர்டிஃபிகேட்டெல்லாம் வச்சுருக்காரு. அதாவது இந்து நாடார் தான், சர்டிஃபிகேட்டெல்லாம் இருக்குங்க. ஐடி கார்டு வச்சுருக்காரு. அப்புறம் மறுபடியும் வந்து எல்லாமே ப்ராப்பராக நாடார் வீட்டு பையன்தாங்கிறதுக்கு எல்லாம் ப்ரூஃபும் இருக்குது. ஆனால் வந்து என்னென்னா மற்ற சமுதாயத்தை சார்ந்த இதாக இருந்தாலும் ஓகே. முன்னுரிமை வந்து நாடார் சமுதாயத்துக்கு கொடுக்குறாங்க. அப்படி இல்லைனாலும் மற்ற அதர் கம்யூனிட்டியாக இருந்தாலும் ஓகேங்கிறாங்க. தம்பி பாருங்கள் எப்படி இருக்காங்க, இதே மாதிரி தான் இருக்குது அப்படிங்க. நான் ஒரு சுயம்பரத்தில் பார்த்தேன், நேரில் அப்படித்தான் இருக்குது. 2 சின்ன சின்ன குழந்தைங்க, அதையும் காட்டுறேன். இதுதான் அவங்களோட ஃபேமிலிங்க. நல்ல குடும்பம். நீங்கள் பார்த்து விசாரிச்சுட்டு கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு நாடார் சமுதாயத்தை சொந்தங்க மறுமணம் தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தம்பிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையாக போங்க. வாழ்க்கை வளமுடன். இது யாராச்சும் திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் தயவு செஞ்சு என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த உங்களோட ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா இந்த சேனலில் நீங்கள் வந்து வரணும்னா 9524065589க்கு தேவிமணிக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு அனைவருக்கும் இந்த லிங்கை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.